வர வர ஏழு ஓட்டி எங்க போன, ஏன் சத்திக்கு போன, ஏன் ஏன் உள்ள ஏ முண்டைய மண்டி ஓட சொல்லுங்கடா. ஐயா சோத்து பல் அடிச்சுட்டாங்க, நான் சாப்பிட்டு வரேன். அது கால் கிலோ நூறு ரூபாமா, இது இருநூறு பத்து ரூபாங்க.
போடாங்க வாடே வாடு போடாங்க.
ஆத்தா ஆத்தா மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான். அடி ஆத்தி அது எதுக்கு நான் யோசனை பண்ணி பார்த்தேன் எனக்கு. அச்சு கிச்சு நான் கிச்சு கிச்சு நான் என்ன மறந்து என் மாமே தந்த மாங்கா கபாடே ஏ மாங்கா மாங்கா ஏ மாமே தந்த ஏ மாங்கா மாங்கா ஏ மல்கோபா. அட இருக்கடா, இவளை புடிச்சது யாரா? உட்கார வைக்கடா.
அவ உட்கார மாட்டேங்கிறா, முண்டிய வாரி.
புடிச்சது யாரா?
இந்த மருதமணி
ஏன் புடிச்சது நானும் தெரியல, புடிச்சிட்டாங்க போடாங்க.
தம்பி இதை விரட்டியாச்சு, அவ்வளவுதான்.
ஐயோ ஐயோ ஐயோ, இன்னொரு ஐநூறு ரூபா வாங்கி போடாங்க.
சாமி உட்கார வச்சிருங்க சாமி.
அந்த அங்கே உட்கார. அத்தா
இப்பதான் போடாங்க.
நீ எந்நேரம் போன யாரு புடிச்சா?
அண்ணே அண்ணே என்ன கோடாங்க அண்ணே.
சொல்லுதா, யாரு குடிச்சா சொல்லுதா?
ஏ தாய விளையாடுற கும்பலாடா அவன். கீழே குனிஞ்சு ஏய் மொத்தம் ஒரு அளவு தான் நான் புலந்துரு மயிர் மாற என்ன.
ஏய்
ஏ உண்மையிலே அடிக்க வராடா அவன்.
என்னைய இந்த மருதமணி தான்டா கொன்னியா.
First accused.
என்னைய கட்டி பிடிக்கல, என்னைய முத்தம் கொடுக்கல, என் ஜாக்கெட்டை கிழிக்கல,
எஸ். ஓ
இப்ப தெரிஞ்சிடுறேன்,
என் சேலைய கசக்கல, என்னைய தொடாம கொண்டாண்டா.
சரி செய்யல.
இப்ப தெரிஞ்சிடுறேன்.
ஆத்தா உன்னை பிடிச்சது யாரு?
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
உனக்கு என்ன வேணும் ராசாத்தி சொல்லுத்தா. உன் மண்டையில போட்டு பொடுவுருக்கு பாதகத்துக்கு.
எனக்கு மருதமணி தாண்டா வேணும்.
இந்தா புடிச்சிட்டு போ.
எடுத்துக்க. நான் என்ன மாட்டேன்னா சொன்னேன்.
மருத மணிதானே வேணும் என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மருத மணிதானே வேணும் என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோடு சேர்ந்து கரட்டாத்தி வியாது அது என்னுடைய பாசம், இது மலராது என்னுடைய நே. ஆனா புருஷன் சேர்த்து விட்டு பூ போடுறேன் பாரு.
சாமி கம்பெனி செட்டில் ஆயிருச்சு.
பெஸ்ட் டொங்கா
கம்பெனி செட்டில் ஆயிருச்சு சாமி. ஓரளவு
விட சொல்றா, வாழ சொல்றா,
என்னது விட்டுதான் சொல்லடா,
ஏ
வாழ சொல்றா.
விட்டுதான் சொல்ல.
அத்தா அத்தா அத்தா
நான் விடவா? ரைட்டா பண்ணுப்பா.
நான் ஊம போறேன்.
அத்தா என்ன நடந்துச்சு? வாடா டேய்.
விடுவியாடா?
இல்லையா?
உன்னை தொட்டா போதும் சொற்கொள்ளகம் ஒன்னா வரும். இவனுக்கு நீ போய் மாத்திரை ஓட்டுவா.
மஜ்ஜோட
மயிர்மைய காம முத்தி போச்சு.
மஜ்ஜோட இருக்கட்டும், நீங்க பொம்பளையா?
அடுத்த பெண்மணி அழைச்சுவா. அத்தா
அத்தா நீ வாத்தா.
வர்ற புதன்கிழமை உன்னை ஓச்சு
என்ன தெரிவிக்க?
போட.
ஏய் விட்றா.
லூசு முண்டை தூக்கு போட்டு வீச்சுக்கு
தம்பி காலங்கை பிடிக்க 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 காலை பிடிக்க காலை பிடி. அந்த ஏழாம் நம்பர் பெட்டில படுக்க போட்டு குளுக்கோஸ் ஏத்தி விடு. என்னடா பாடிய கொண்டு போற மாதிரி கொண்டு போறாங்க. தாமரை குளத்துக்குள்ள தன்னந்தனியா போன உள்ள, தாமரை குளத்துக்குள்ள தன்னந்தனியா போன உள்ள, பின்தொடர்ந்த யாரு சொல்லு உள்ள, பின்தொடர்ந்த யாரு என்று சொல்ல உள்ள, நான் பிச்சு பிச்சு ஓக்கிறேன். அந்த குட்ட பிள்ளையே இங்க அந்த பாடுபடுத்தினாங்க. இவன் ஆள் நல்லா இருக்காளடா. நான் இல்லத்தா, நான் வந்து ரிட்டையர்மெண்ட், நான் ரிட்டையர் ஆகிட்டா டியூட்டியில வெங்கி வேற இருக்காங்க. ஐநூறு அந்த உடுக்கு வாய்ச்சதுக்கு அம்பளிப்பா. வாசியா கொஞ்சம் வாசியா, நேத்து ஒரு நாள் என்ன பண்ண போற தங்கரக்க வந்து தங்கரக்க போற யாரு? ஐநூறு சரியா போச்சு ப்ரோ. அவ்வளவுதான், அவ்வளவுதான், ஐநூறு சரியா போச்சுடா.
அடி லூசு முண்டை பாரு பாரு சாமி.
ஏ டே டே அடே அடே,
ஐயோ சாமி, ஐயோ நீ பாரு சாமி, நீ பாரு, நீ பாரு சாமி,
இவங்க அனுபவிக்கிறாங்க. இவன்
பாடியா பாடியா.
பாரதா
நீ மசர விழுந்தா இது மசர பாரு சாமி.
ஏவாகான என் தந்தி மாறா தந்தி மாறா அப்படி தந்தி மாறா நான் வச்ச மாறா நான் வச்ச மாறா காக்கலையே தன்னே நன்னானே தானே நன்னானே சீரான என் செம்பகமே செம்பகமே என் செம்பகமே உன் சொல்ல எல்லாம். மேற்கு சீமையில மேகாட்டு கோவில்ல கதை ஒண்ணு நடக்குதம்மா. காட்டு புலி ஒண்ணு காயம் பட்டு போச்சு, காரணம் நீ சொல்லம்மா.
குட்டு சத்தம் குலவ சத்தம் கேக்குதடி தாயே. போன வருஷம் பொங்கலுக்கு கரும்பு வெட்டல தாயே.
என் பையனை சாமி காட
கட்டுனங்கட்டுனங்கோட்ட ஒண்ணு அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல. கட்டுனங்கட்டுனங்கோட்ட ஒண்ணு அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல. சக்கமா சக்கமா நீ சொல்லப்பா, நீ கொண்ட வாழ்க்கைக்கு பேரன்னப்பா. என்னடா கிணத்து தவளம்? அடே என்னடா பாண்டி கோயில கிடா உரிக்கிற மாதிரி என்னடா? கவட்டுக்குள்ள மச்சத்தில் முத்தமே.
கவாட்டுக்குள்ள முத்தம்
மணி மருதமணி மருதமணி ப்ரோ, ஒரு பத்து நிமிஷம் நீங்க வாசிங்க. புல்லு கட்ட தூக்கி கிட்ட போறவன் பல ஒரு ரெண்டு நாளா என்ன நீ எட்டி பார்க்கல. காத்துக்கிட்டு நிக்கிறண்டி சின்ன தோப்புல, என்ன கண்டுக்காம போறியடி இந்த வாக்கல. போடு தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே நானா. ஏத்தா ஏத்தா ஏ இவ்வளவு மண்டி ஓட வைப்பா.
ஐயோ தாத்தா இவன் பேக்க தூக்கிட்டு போயிட்டாலே அவ அர்ப்பணத்தை கிடக்க மாட்டான். அதுக்கு பேரு
என்னத்தா ஊரை விட்டு போறியா? ஏ இருங்கடா, டேய் டேய் இருங்கடா,
நாடகம் அடிக்கல.
ஏ கூடாங்க, அவன் யாரு இவனுக்கு?
இரு இருத்தா.
ஏய், ஐயோ.
ஏ போடாங்க, அவன் யாரு இவனுக்கு?
அர்ப்பணத்தை முந்தியில இருக்காது.
தம்பி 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 ஒரு நிமிஷம் இருங்கடா,
ஏன் அது பேக்குல என்னடா இருக்கு?
இருங்கடா. அத்தா
சொல்லு கோடாங்கி.
இவ்வளவு அறடா ஒரு அற. இரு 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 அத்தாய் இரு.
கோடாங்கி, சொல்றேன் கேளு. நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், என் புருஷன் என்னை நல்லா பாத்துக்கிற மாதிரி இல்ல. வெளிய போய் சந்தேகப்படுறியா, உள்ளதான் சந்தேகப்படுறியா? அதனால முடிவெடுத்தேன் நானு. கோடாங்கி, என் புருஷனை தனியா கூட்டி வந்து சோத்துல விஷத்தை வச்சு அவனுக்கு கைய வெட்டி, காலை வெட்டி, தலைய வெட்டி, குக்கர்ல வேக வச்சு,
அடி குக்கர் முண்டை.
குக்கர்ல வேக வச்சு, பாரு கறி உள்ள இருக்குது.
ஆ
அது எத்தனாவது புருஷன் இது?
ஏங்க அதுல செவரொட்டி எவ்வளோ? ஏன்டா என்னோட ஆட்டு அது ஐயா முத அக்யூஸ்ட் தான் ஏறடி
ஏய், அவள யாரும் சந்தேகக்காதவள.
தாத்தா.
சண்டால ஓலிய.
ஏன் இந்த ரெண்டு முட்டையில ஏற்கனவே சண்டை ஓட்டுற எப்படி முட்டையடா? ஏ ஒரு புருஷனுக்கு வாக்கப்பட்டிருப்பாள் உலடா.
ஏய்,
ஆத்தா உன் புருஷனை வச்சுக்கிட்டதுக்கு வரேன்.
என்ன சொல்ற கோடாங்கி?
நீ நல்ல உன் பிள்ளைனா கேளு. போ.
அடியே, என் புருஷன் தான் நீ ஆசை.
ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி கல கல ஆலயமே நெல் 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 என்ற ஏழைகளே இரவுக்குள்ளே
சூப்பர் சாமி.
மலை உச்சியில பூத்த பிச்சி பூ எங்க நான் கட்டி.